உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலி பதிவில் இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த ஊழியம் செய்த நாட்களில் நம்மளை தேற்றும்படி, நம்மளை பரம பிதாவை நோக்கி பார்க்கும்படி சொன்ன ஒரு அற்புதமான சத்தியத்தை பார்க்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள்.
ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள்.
நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும்.
நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும்.
அந்தந்த நாளுக்கு அதனதன் பாடு போதும்.
அந்தந்த நாளுக்கு அதின் அதின் பாடுகள் போதும். இயேசு கிறிஸ்து மிக அழகாக அற்புதமாக நாம் இன்று உயிரோடு இருக்கிறோம், நாளை வரும், அடுத்த நாள் வரும், நேற்றைய தினம் கழிந்து விட்டது, அதை திரும்ப அழைக்க முடியாது, போன நாள் திரும்பி வராது. இந்த உலகத்தில் எதை இழந்தாலும் சம்பாதித்து விடலாம். பணத்தை இழந்தால் 2024இல் நாம் இழந்து போன பணத்தை 2025இல் சம்பாதித்து விடலாம். 2024இல் இழந்த கெட்ட பேரை 2025இல் நல்ல பேரை சம்பாதிக்கலாம். 2024 இழந்த வீட்டை, நிலத்தை 2025இல் சம்பாதித்து விடலாம். 2024 பறி போன வேலையை 2025இல் கோர்ட்டில் கேஸை போட்டு வாங்கிடலாம். ஆகவே இந்த பூமியில எது நம்மளை விட்டு கடந்து போனாலும் அதை மீண்டும் விலைக்கு வாங்கிடலாம். ரெண்டே ரெண்டு காரியத்தை மட்டும் மீண்டும் அழைக்க முடியாது, விலைக்கு வாங்க முடியாது. அதில் ஒன்று, கடந்து போன நிமிடம், மணி நேரம், நாள், மாதம், வருஷங்கள். இதை திரும்ப வாங்கவே முடியாது. எந்த கொம்பனாலும் வாங்க முடியாது. எவ்வளவு பெரிய நாட்டின் அதிபரானாலும் வாங்க முடியாது. போனது போனதுதான். இந்த உலகத்தில் பிறந்து விட்டோம் என்றால் அதில் வாழ்வதற்கு தேவன் கிருபையாய் கொடுத்த நாட்களை நாம் கர்த்தருக்குள் இருந்து அனுபவிக்க வேண்டும்.
கர்த்தருக்குள் இருந்து மகிழ்ச்சியோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். துன்பங்கள் வரலாம், தொல்லைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், நஷ்டங்கள் வரலாம், நோய்கள் வரலாம், விபத்துகள், நாச மோசங்கள், அழிவுகள், தீமைகள், திடீர் திடீரென்று கொள்ளை நோய்கள் எது வேணாலும் வரலாம். ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் மரணம் கூட வரலாம். ஆனால் தேவன் அவை எல்லாவற்றிலும் நம்மோடு கூட இருந்து காப்பாற்றி வாழ வைத்து விடுவார், நாட்களை கூட்டி கொடுப்பார். ஆனால் சென்று போன மாதங்களும் காலங்களும் திரும்ப வரவே வராது. யோபு எழுதிய புஸ்தகம், யோபின் சரித்திரம் 29ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்தை வாசி கேட்போம்.
சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும்
சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் பேர் புகழ்
எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும்.
இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். இப்பொழுது நான் ஓட்டை எடுத்துக்கொண்டு சொரிந்து கொண்டு பற்களாலும் புண்களாலும் சரீரம் வெடித்து நாய் அவன் சரீரத்தை நக்கிற அளவுக்கு உருவழிந்து போய் உட்கார்ந்திருக்கிறான். அவருடைய நண்பர்கள் தூரத்திலிருந்து பார்க்கிறார்கள், யாராவது யோபுவாது? நண்பர்கள் தங்கள் தலையை புளிய வாரி போட்டு கொண்டு, ஐயோ யோபுவே உனக்கு இப்படி நிலைமையா? அவர் சொல்றார், கடந்த நாட்களில் மாதங்களிலும் எனக்கு இந்த செல்வ சீர் பேர் புகழ். மறுபடியும் அந்த வசனத்தை கீழே வாசி கேட்போம்.
சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது. அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன்.
அப்பொழுது அவருடைய தீபம் என் தலையில் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன்.
தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது.
தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தில் இருந்தது.
அப்பொழுது சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார்.
அப்பொழுது சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார்.
என் பிள்ளைகள் என்னை சூழ்ந்திருந்தார்கள்.
பிள்ளைகள் என்னை சூழ்ந்திருந்தார்கள்.
என் பாதங்களை நான் நெய்யினால் கழுவினேன்.
என் பாதங்கள் நெய்யினால் கழுவினேன்.
கன்மலையிலிருந்து எனக்காக எண்ணெய் நதி போல் ஓடி வந்தது. அந்த செல்வ நாட்கள் சீர் இப்போது இருந்தால் நலமாயிருக்கும்.
அந்த செல்வ நாட்கள் சீர் இப்பொழுது தான் நலமாக இருப்பது இல்லை. நான் சொல்ல வந்த காரியம் என்னவென்றால், இப்ப மத்தேயு 6:34 வருவோம். மறுபடியும் மத்தேயு 6:34 வாசி கேட்போம்.
ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள்.
ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள்.
நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும்.
நாளைய தினம் தன்னுடையதுக்காக கவலைப்படும்.
அந்தந்த நாளுக்கு அதனதன் பாடு போதும்.
அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடுகள் போதும். சூப்பர் சத்தியம். தெய்வம் சொல்கிறார், இயேசு சொல்கிறார், ஆகவே நான் சற்று முன்பு சொன்ன அனைத்து காரியங்கள் வாழ்க்கை வரலாம், யோபுக்கு வந்தது போல. இவை எல்லாவற்றிலும் சர்வ வல்லவர் என்னோடு இருந்தாருங்கிறார் யோபு. அதுதான் நமக்கு தேவை. ஒவ்வொரு நாளை குறித்து தேவன் உண்டாக்கி இருக்கிறார், கட்டளையிட்டிருக்கிறார். இப்ப நாம் இருக்கிறோம், கர்த்தரை நம்புகிறோம். சரி, நாளைய தினம் வரப்போகிறது என்று இன்றைய தினம் நாம் யோசிக்கிறோம், பேசுகிறோம், கவலைப்படுகிறோம். அதை தான் தெய்வம் சொல்றார், நீ நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதே. யாருக்கு இந்த வசனம் என்றால், பரம பிதாவாகிய தேவனை இயேசு கிறிஸ்து மூலமாய் விசுவாசிக்கிறவர்களுக்கு தான் இந்த வசனம். அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னு 31, 32, 33 வாசி கேட்போம்.
ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்கிறது, என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள்.
ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதீர்கள்.
இவைகளையெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள்.
இவைகளெல்லாம் இயேசுவை அறியாத, இயேசுவை அறிகிற, தேவனை அறிகிற அறிவில்லாத அஞ்ஞானிகள், விஞ்ஞானிகளே அல்ல. அவனும் அஞ்ஞானி லிஸ்ட்ல தான் வருவான். பரலோக பரம பிதாவாகிய தேவனை அறியாத, அவரை அறிகிற அறிவை பெறாத அனைத்து பேரும் அஞ்ஞானிகள், விஞ்ஞானிகள், மெஞ்ஞானிகள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் யார் ஞானி? தேவனை அறிகிற அறிவை பெற்றவனே ஞானி. சோ நாளை தினத்தை குறித்து, நாளை என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை வாங்குவோம், என்னத்தை விற்போம், என்னத்தை சம்பாதிப்போம் என்று அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள்.
இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று
இயேசு அறிகிற அறிவை பெற்ற ஞானிகளாகிய கர்த்தருடைய பிள்ளைகளே, இவைகளெல்லாம் உங்களுக்கு தேவை என்று
உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார்.
உங்கள் பரம பிதா அறிந்திருக்கிறார்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும்,
நாம எப்படி அவரை அறிஞ்சிருக்கிறோமோ அதை விட நமக்கு என்னென்ன தேவை, எப்ப என்னென்ன கொடுக்கறது அவர் தெளிவா அறிஞ்சிருக்கிறார். அதனால அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நீ முதல்ல செய்ய வேண்டியது என்ன?
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும்.
அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும்.
எனக்கு தேவனுடைய ராஜ்யத்தை தேடுறவன் ரொம்ப கம்மி. எல்லா பயனும் பரலோகம் போறதுக்கு கத்திருக்கிறான். அவரு சொல்றாரு, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுறான். தேவனுடைய ராஜ்யம் என்ன? ரோமர் 14:17 வாசி கேட்போம். ரோமர் 14:17 வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல.
தேவனுடைய ராஜ்யம் என்ன?
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல.
தேவனுடைய ராஜ்யம் ஒரு பாஸ்டர் பிரசங்கம் பண்றான், அங்க ஆடு மாடுலாம் கட்டி இருக்கு, சிங்கம் இருக்கு, புலி இருக்கு, காடி இருக்கு. நீ இருப்பியா? இவனுக்கு இப்படிப்பட்ட ஊழியக்காரனை வச்சு என்னடா பண்றது? வேதனையா இருக்கு. பரலோகத்துல சிங்கம் புலி தூதெல்லாம் இருக்க மாட்டாங்க. தூதெல்லாம் பரலோகத்தில் இருப்பாங்க. பரலோகத்தில் பரிசுத்தவான் 7 விதமான பரிசுத்தவான் மட்டுமே இருப்பார்கள். அவர்கள் அந்த பரலோக ராஜ்யத்தில் என்னத்தை காண்பார்கள், என்னத்தை அனுபவிப்பார்கள் என்றால் வாசி கேட்போம்.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல.
அந்த பரலோக ராஜ்யமாகிய தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல.
அது நீதியும் சமாதானமும்.
இயேசு சொன்னாரா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதி தேடுன்னு சொன்னாரா? அப்ப அந்த தேவனுடைய ராஜ்யத்தில் என்ன இருக்கும் என்று சொன்னால், தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல. அங்க உட்கார்ந்து ஸ்டவ் பத்த வச்சு அடுப்பரிக்கிற வேலைலாம் கிடையாது. அப்ப தேவனுடைய ராஜ்யம் என்ன?
அது நீதியும் சமாதானமும்
தேவனுடைய ராஜ்யமானது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம்.
பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாயிருக்கிறது.
The peace and joy full. The kingdom of God or the kingdom of heaven is not by eating, drinking. Kingdom of God is righteousness and peace, joyful. இதெல்லாம் தேட சொல்றாரு. இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? இந்த பாடுகள் நிறைந்த பூமியில இப்பதான் நாளை தினத்தை குறித்து கவலைப்படாத. நீ ஒவ்வொரு நாளும் நாம் அடைய போகும் பரலோக ராஜ்யத்தை, அந்த தேவனுடைய ராஜ்யத்தை நினைத்து அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய நீதியை தேடி அந்த நீதியும் சமாதானமும் உள்ள தேவனுடைய ராஜ்யத்தை நாம் இங்கே தேடி தினமும் தேடணும். இந்த உலகத்திலே தேடணும், தினமும் தேடி அதை நாம் அனுபவிக்கணும்னு சொல்றாரு. அப்படி கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அந்த பரலோக பரம பிதாவாகி தேவன் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற, தொழுது கொண்டிருக்கிற, அவரை வணங்கி தெய்வமாய் ஏற்றுக்கொண்டிருக்கிற அவர்களுக்கு அவர் சொல்றார், நீ இந்த பூமியில தேவனுடைய ராஜ்யம் நீதியும் தேடு. தேவனுடைய ராஜ்யம் என்பது நீதியும் சமாதானம் பரிசுத்தம் சந்தோஷம், அதை நீ தேடிட்டே. நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதே.
நாளைய தினம் அது தன்னுடையதுக்காக கவலைப்படுமா? என்ன அர்த்தம் அப்படின்னா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்று இப்ப இந்த வீடியோ இப்ப பகல்ல போட்டுட்டு இருக்கேன். காலை கிட்டத்தட்ட ஒரு 11 மணி ஆகுது. மாலை வரும், மாலை மயங்கும் வேளை முடியும், இருள் சூழும், அடுத்த நாள் பிறக்கும். அவ்வாறு அடுத்த நாள் சூரியன் உதிக்கும், அந்த நாள் பிறக்கும் போது யாரெல்லாம் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பரிசுத்தாவின் உதவியோடு கர்த்தரை நம்பியிருக்கிறோமோ அவர்களுக்காக நாளைய தினம் கவலைப்படுமா? நாளைய தினம் தன்னுடையவர்களுக்காக கவலைப்படும். ஐயோ, இந்த நாளில் தேவ மனிதன் தூங்கி விழித்து எழும்பி வரப்போகிறாரு. அந்த நாள் சொல்லும், தேவ மனிதன் தேவனுடைய பிள்ளை தூங்கி இருக்கிறார், கர்த்தர் அவருக்கு நித்திரையை கொடுத்திருக்கிறார், விழித்தெழுந்திருப்பார்கள் காலையில். அப்போது அவருக்கு உணவு கொடுக்க வேண்டும், சூரிய வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும். முதல்ல காற்று, வெளிச்சம், தண்ணீர், உணவு கொடுக்க வேண்டும், உடை கொடுக்க வேண்டும், தேவைகளை சந்திக்க வேண்டும், சமாதானத்தை கட்டளையிட வேண்டும். என்னென்ன தேவையோ ஒரு பரிசுத்தவானுக்காக அடுத்த நாள் அது கவலைப்படுமா? இப்ப நாளை தினத்துல நான் விரும்பினது நிறைவேறாவிட்டால் அந்தந்த நாளுக்கு அதன் பாடுகள் நமக்கு போதும். இன்னைக்கு காலை எழுந்து விட்டோம், இந்த நாளில் என்னெல்லாம் நமக்கு நடக்குதோ கர்த்தருக்கு தெரியாம நடக்காது. அது லாபமான காரியங்களா இருக்கலாம், நஷ்டமான காரியங்களா இருக்கலாம், சந்தோஷமான காரியங்களாக, துக்கமான காரியங்களா இருக்கலாம், பலனா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், சுகமா இருக்கலாம், லாபமா இருக்கலாம், நஷ்டமா இருக்கலாம், எதுவா இருக்கட்டும் அந்த நாள் அதை பார்த்துக்கும். நீ பரம பிதாவாகிய என்னை நம்பு. காட்டு புஷ்பம், அதுக்கு மேல உள்ள வசனத்துக்கு போனீங்கன்னா 30ஆம் வசனம் வாசிப்போம்.
அற்ப விசுவாசிகளே, இன்றைக்கிருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் காட்டு புல்லுக்கு தேவன் இவ்விதமாய் உடுத்துவித்தால் உங்களுக்கு உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
காட்டு புஷ்பங்களுக்கும் பூவுக்கும் இந்த ஒவ்வொரு நாளும் தேவன் உடுத்து வைக்கிறாராம். அதுக்கு ஒரு சூரிய ஒளியை வீச செய்கிறார், காற்றை கொடுக்கிறார், தண்ணீரை கொடுக்கிறார். அவைகளை ஜெகஜோதி அப்படியே அப்படியே பார்க்கும்போது நம்மளை கவர்ந்து இழுத்து விடுகிறது. கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கார் ஒவ்வொரு நாளுக்கும். ஆனா நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கிருபையை பெற்றுக்கொண்டால் காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் புது கிருபை. அவர் கர்த்தர் கிருபை எந்நாளும் உள்ளது. அதனால ஒவ்வொரு நாள் நமக்கு தேவன் உயிரோடு கொடுத்துருக்கிற நாளில் எல்லாம் தேவன் எதை அனுபவிக்க சொல்றாரு? நீதியும் சமாதானமும். ரோமர் 14:17 சொல்லப்பட்டது போல நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவியினுடைய சந்தோஷமாகிய அந்த தேவன் ராஜ்யம் தேடு, ஒவ்வொரு நாள் தேடி அனுபவி. மற்ற எல்லாவற்றையும் அந்த நாள் பார்த்துக் கொள்ளும். நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதே. நாளைய தினத்துக்கான அதினதின் பாடுகள் அந்த நாளுக்கு போதும். நாளை தினம் நமக்கு ஒரு துன்பம் வரும் என்றால் வரும். நாளை தினம் நமக்கு ஒரு நஷ்டம் வரும் என்றால் வரும். ஆனால் நீ அதுல மயங்கி விழுந்து விசுவாசத்தை விட்டு விடாதே. அந்த நாளிலும் கூட அந்த துன்ப நாளாய் நாளை தினம் துன்பமாய் மாறும்போது கூட, நாளை தினம் நமக்கு நஷ்டமும் கஷ்டமாய் மாறும்போது கூட தேவனுடைய ராஜ்யத்தின் நீதி தேடு, நீதியும் சமாதானம் பரிசுத்தாவியின் சந்தோஷத்தை தேடு. அப்புறம் மற்றெல்லாம் தானா வந்துடும். அந்த நாள் கொடுக்கும். இது அந்த நாளுக்கு தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். ஆகவே அந்த நாளை தேடுவோம். ஒவ்வொரு நாளும் நமக்காக காத்திருக்கிறது, நம்முடைய தேவைகளை கொடுக்க வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்தை நீதி தேடுவோம், அப்போதெல்லாம் கூட கொடுக்கப்படும். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். எல்லாம் தேவை என்று உங்கள் பரமபிதா இருந்திருக்கிறார். யோபு சொல்ற சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார். அவர் தீபம் என் தலையில் பிரகாசித்தது. அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். செல்வ சீராயிருந்தேன், சீரும் சிறப்புமாயிருந்தேன். எல்லா நாளுக்கும் கர்த்தர் நமக்கு போதுமானவர். நன்றி, வணக்கம்.